வந்து வந்து பிறகு தான் தெரியும் அவர் போலீஸ்காரன்னு. ஆனா அந்த கம்ப்ளைண்ட் நான் உள்ள போய் பேசி இன்ஸ்பெக்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு பேசும்போது அவரை வந்து தலைமறைவு பண்ணிட்டாங்க அவங்க. நைட் அவர் அந்த இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் வந்து புடிச்சு விட்டுருக்கேன், அந்த இடத்துல வச்சிருந்தோம். நான் உள்ள போய் பேசுறதுக்குள்ள அவர் அமுச்சு விட்டுருக்காங்க. இதே ஒரு பொ- பொதுமக்கள் பண்ணியிருந்தா அவங்களுக்கு என்ன பண்ணிருப்பீங்க? உள்ள அமுச்சு விட்டுருப்பாங்களா? இது போலீஸ்க்கு ஒரு இதுவும் பொதுமக்களுக்கு தனியா ஒரு இதுவும் பண்ற இதுவா இது? ம், இது எங்க எங்க ஒய்ஃபுகளை எந்த பொம்பளைங்க இருந்திருந்தாலும் எந்த பொண்ணு நடந்திருந்தாலும் எந்த அக்கா தங்கச்சி நடந்திருந்தாலும் நான் கம்பல்சரி இந்த மாதிரி தான் நான் நடந்திருப்பேன். அதனால அவர் மேல தக்க நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
ரொம்ப தூரம் அந்த மாதிரி டீச் பண்ணிட்டு வந்தாரா? எவ்வளவு தூரம் வந்தாரு அவரு?
ஆஹ் ஒரு ஒரு நானூறு மீட்டர் வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் நான் தான் அவர் பின்னாடியே வந்தேன். அவர் அந்த ஹார்ன் அடிச்சுதான் வந்தாரு. அந்த பின்னாடி டாக்ஸி கிட்ட வந்து கொடுக்கும்போது கூட ரெண்டு பசங்க வந்து உள்ள சொல்லிட்டு போனாங்க, அவர் பண்ணாருன்னு சொல்லிட்டு போனாங்க. உடனே அந்த எஸ்ஐ என்ன பண்ணாங்க, அவங்கள வந்து இங்க இருந்து அமுச்சு விட்டாங்க. இப்போ நீ போன அவர் அமுச்சு விட்டாங்க. அவர் அமுச்சு விட்டு அந்த கிரைம் அந்த போலீஸ்காரை வந்து உள்ள கூட்டு போயிட்டாங்க. உள்ள கூட்டு.